அவர் கூப்பிட்றாரு, வர சொல்கிறாரு, வந்து நிற்கிறாரு, சொன்ன நேரத்துக்கு வந்து நிற்கிறாரு. இதில் கோழைத்தனம் எங்கே இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. இப்போ புதுசாக வந்து வலைத்தளங்களில் புதிய புதிய செய்திகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது.
வழக்கறிஞருடைய உரிமைகளுக்காக, மக்களுடைய உரிமைகளுக்காக எண்ணற்ற போராட்டங்களை நடத்தக்கூடிய ஒரு இளம் தலைவர், அவரை போய் நீங்க கோழையா பயப்படுறியா அப்படின்லாம் நீங்க பேசுறது தப்பு.
கூட்டமைப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனால் எல்லா வக்கீல் வழக்கறிஞர் சங்கங்களும் இந்த இதுக்கு ஆதரவாக வேலை செய்கிறாங்க. நீ சார் என்ன வேணாலும் நடக்கட்டும் சார், அது பிரச்சனை அது கிடையாது. ஆனால் வழக்கறிஞர் சமூகம் இந்தியா முழுக்க கூட இந்த விஷயத்தை கொண்டு போவாங்க.
இப்போ இது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு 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 அவருடைய ஆத்திரத்தை தான் காட்டுது. நீதிபதி GR swaminathan அவர்களுடைய ஆத்திரத்தை தான் இது காட்டுது.
தோழர் Vanjinathan அவர்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு GR swaminathan அவர்கள் சாதியவாதியாகவும் மதவாதியாகவும் இருந்தார் அப்படின்றத வந்து பேசப்படக்கூடாதுன்னா என்றைய காலகட்டத்தில் பேசினாங்களோ அன்னைக்கே வந்து.
நீங்க வந்து you are a coward man அப்படின்றாரு. நீங்க கோழை அப்படின்னு திருப்பி திருப்பி 3 முறை நீதிமன்றத்தில் சொல்றாரு. இதெல்லாம் வந்து ஒரு நீதித்துறையினுடைய அராஜகம், நீதித்துறையினுடைய ஒரு பாசிச போக்கா வந்து அவர் அன்னைக்கு நடந்துகிட்டாரு.
ஓய்வு பெற்ற நீதிபதிகளுடைய புகாராக இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்றத்திலே ஒரு புகாரை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி இந்திய அளவில் எழுந்துள்ளது. அதற்கு இது ஒரு உதாரண வழக்காக மாறி இருக்கிறது.
இவரே வந்து விசாரிக்கிறது சரியா?
இது இயற்கை நீதிக்கு முரணானது. நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்பது.
நாளைய தினம் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க.
அப்படிங்களா?
ஆமா, நாளை வந்து மதுரை மாவட்ட நீதிமன்றத்தின் முன்பாக 11 மணிக்கு மதுரை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக ஜாக்கோடைய கோரிக்கையை ஏற்று ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம்.
வணக்கம். இப்போ சமீப காலமாக ஒரு 2-3 நாட்களாகவே வழக்கறிஞர் Vanjinathan குறித்து பல்வேறு விஷயங்கள் பேசும் ஊடகங்களுக்கு ஆயிருக்கிறது. காரணம் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயமே. அவர் மேல வந்து கண்டனம் போட்டிருக்காங்க. இது குறித்து வழக்கறிஞர் என்ன சொல்றாங்கன்றதை நம்ம பதிவு பண்றோம். வாங்க பார்ப்போம்.
இந்த வழக்கில் வந்து நீதிமன்றத்தில் நீதிபதி நீதியரசர் GR swaminathan அவர்கள் வாஞ்சிநாதனை பார்த்து கேட்ட ஒரு கேள்வி, நீங்கள் ஒரு கோழை அப்படின்னு அவர் சொன்னார். அவர் தான் சம்மணம் போடுறாரு, வர வைக்கிறாரு, வர சொல்கிறாரு. இவர் குறித்த நேரத்துக்கு அவர் அங்கே போய் அப்பியர் ஆகுறாரு. இதில் எங்கே கோழைத்தனம் இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அவர் வர மறுத்தார், எங்கேயோ ஓடி போயிட்டாரு. அவர் வர்றதுக்கு எங்கேயோ மறுபடியும் அவர் போய் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னால் அதில் வந்து அவர் கேட்குறது கூட நியாயம் இருக்குது. அவர் கூப்பிட்றாரு, வர சொல்கிறாரு, வந்து நிற்கிறாரு, சொன்ன நேரத்துக்கு வந்து நிற்கிறாரு. இதில் கோழைத்தனம் எங்கே இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. இப்போ புதுசாக வந்து வலைத்தளங்களில் புதிய புதிய செய்திகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வேறு சில வழக்கறிஞர்கள்லாம் வந்து இதுக்குள்ளே அவர் ஏற்கனவே நடவடிக்கைக்குள்ளானவர், சஸ்பெண்ட் ஆனவர், இது ஒன்றும் ஒளிமறைவே இல்லை. தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடந்துச்சு. மதுரை லிமிட்டில் இருக்கக்கூடிய எல்லா நீதிமன்றங்களையும் போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 53 இந்தியா தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணாங்க. அதில் ஒரு 53 பேர் வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதில் ஒருத்தர் வந்து Vanjinathan.
அப்போ அந்த போராட்டத்துக்கு வந்து ஒட்டுமொத்த அன்னைக்கு பார் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பாரும் சேர்ந்து நடத்துகிற ஒரு போராட்டம். அதில் வந்து இவர் நடவடிக்கைக்குள்ளானவர். ஆமாம், இவர் ஒன்றும் மறுக்கலையே, நடவடிக்கைக்கு உள்ளானவர். இவர் மட்டும் இல்லை, இவரோட சேர்ந்து நடவடிக்கைக்குள்ளானவங்கெல்லாம் இன்னைக்கு சில பேர் வந்து தமிழ்நாடு பார் கவுன்சில் மெம்பராக இருக்காங்க.
ஓ சரி.
அதனால் இப்போ அது வந்து ஒரு, அதாவது இவரை வந்து ஏதோ ஒரு சொல்லணுன்றதுக்காக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு வச்சுங்களேன். அதனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த இதை எப்படி எதிர்கொள்கிறது, இதான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி.
இப்ப அவங்களோட எதிர்வினை என்ன? சக வழக்கறிஞர்
சார், முதல்ல இது அவரே விசாரிக்கக்கூடாது சார்.
விசாரிக்க கூடாதா?
அவர் எப்படி விசாரிப்பாரா சார்?
இதுக்கு முன்னாடி சவுக்கு உதாரணம் இருக்குல்ல,
அதுவே தப்பு தானே.
உதாரணம் முன் உதாரணம் இருக்குல்ல. அப்ப யாருமே கேட்கல நீங்க.
முன்னுதாரணமே தப்பு தான். முன்னுதாரணம்
அப்போ உங்களை போன்றவர்கள் யாருமே கேட்கல இல்ல.
உங்களை போன்றவர்னாக்கா அதுக்கு எல்லா பேருமே சார், இன்னைக்கு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ, அவர் என்ன நடக்கிறாரோ அப்படி தான் பண்ணுவார். அன்றைக்கி அவர் பண்ணார், அன்றைக்கி யாரும் பண்ணவும் இல்லை.
சரி,
ஆனால் அதே நேரத்தில் அது தவறானா தவறு தான்.
நாளைக்கு அது தொடருமா?
பார்ப்போம், நாளைக்கு சந்திக்க பார்ப்போம், ஒன்னே ஆளுக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. அது என்ன நடக்குதுன்னு பார்க்கத்தானே போகிறோம். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, அந்த இடத்துல இன்னொரு செய்தி ஒன்று பரவ பார்க்குறேன்.
ஆனால் இவர் வந்து
அரக்காலம் முழுக்க 1000 வழக்கறிஞர்கள் அங்கே வருவதா? அது சரியா?
1000 வழக்கறிஞர்களா?
1000 வழக்கறிஞர்கள் வந்து வாங்கினாங்க ஆதரவாக வர்றாங்க அப்படின்னு.
அது ஒரு செய்தி சார். ஒரு ஆர்வத்தில் நிறைய பேர் நான் வரேன் நீ வரேன்னு போடுவாங்க. அது ஒரு செய்தியெல்லாம் கிடையாது. 1000 பேர் கொள்ளளவு கொண்ட இருக்கக்கூடிய அளவுக்கான ஒரு நீதிமன்ற அறையே அது கிடையாது. அதுக்கு ஒரு அளவு இருக்குது, அவ்வளவுதான்.
சரி,
ஆர்வத்தில் உணர்ச்சியில் வந்து பேசக்கூடிய விஷயங்களுக்கு பூராமே நம்ம அதெல்லாம் வந்து பதில் சொல்ல வேண்டியதில்லை. நீதிமன்றம் இவர் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவர் விசாரிக்கக்கூடாதுங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. அதனால் இதை வந்து நாளைக்கு நடக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இந்த ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடுக்கு ஜாக் அமைப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர் கூட்டமைப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனால் எல்லா வக்கீல் வழக்கறிஞர் சங்கங்களும் இந்த இதுக்கு ஆதரவாக வேலை செய்கிறாங்க. நீ சார் என்ன வேணாலும் நடக்கட்டும் சார், அது பிரச்சனை அது கிடையாது. ஆனால் வழக்கறிஞர் சமூகம் இந்தியா முழுக்க கூட இந்த விஷயத்தை கொண்டு போவாங்க. அது ஒரு விஷயமே கிடையாது இப்போ. அதனால் வந்து இது இது இன்னைக்கு நேற்று போராட்டம் இல்லைங்க, 2500 ஆண்டு கால போராட்டங்க அது.
2000.
ஆமாம், அந்த போராட்டத்தினுடைய ஒரு வடிவம் தாங்க நேற்று இன்னைக்கு நடக்குது.
உயர்நீதிமன்றத்தில் 2 நாட்களுக்கு முன்பாக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள வழக்கறிஞர் Vanjinathan அவர்களுக்கு ஆதரவான, குறிப்பாக அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற அதிகாரிகளாக நீதிமன்றத்தில் நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் இருக்கிறார்கள் என்பதை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்காகவும் தான் இந்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது.
ஒரு நீதிபதியின் மீதான எந்த ஒரு புகாரையும் தெரிவிப்பதற்கு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் தெரிவிப்பதற்கு அரசியலமைப்பு சட்டம் நமக்கு உரிமை வழங்கியிருக்கிறது. அந்த உரிமையின் அடிப்படையில் ஒரு சில புகாரை, எழுத்துப்பூர்வமான புகாரை Vanjinathan அவர்கள், வழக்கறிஞர் Vanjinathan அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறார். ஆனால் அந்த அனுப்பிய கடிதமானது, புகாரானது சமூக வலைதளங்களிலே பகிரப்பட்டிருக்கிறது பலரால். அது எப்படி நிகழ்ந்தது? உண்மையிலேயே மிகவும் பாதுகாப்பாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் அலுவலகத்திலிருந்து எப்படி இது வெளியே வந்தது என்கின்ற கேள்விக்கு விடை தெரியாத நிலையில உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர் Vanjinathan அவர்கள் இது போன்ற பாதுகாப்பு குறித்த கேள்விக்கு அனைவரின் சார்பாகவும், அதாவது இந்த புகார் மட்டுமல்ல, வெகு மக்களுடைய புகாராக இருந்தாலும் சரி, வழக்கறிஞர் புகாராக இருந்தாலும் சரி, ஓய்வு பெற்ற நீதிபதிகளுடைய புகாராக இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்றத்திலே ஒரு புகாரை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி இந்திய அளவில் எழுந்துள்ளது. அதற்கு இது ஒரு உதாரண வழக்காக மாறி இருக்கிறது.
இவரே வந்து இது விசாரிக்கிறது சரியா?
இது இயற்கை நீதிக்கு முரணானது. நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்பது தனக்கு தெரிந்த உறவினர்களாக இருந்தாலும் கூட, அல்லது தன்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் இருந்தாலும் கூட, அல்லது சக வழக்கறிஞர்களாக பணிபுரிந்தவர்களுடைய வழக்கை கூட எடுத்து நடத்தாத எத்தனையோ நீதிபதிகள், நீதியரசர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி ஒரு பயாஸ் ஆகிவிடும், ஒருதலை பட்சமாக ஒரு தீர்ப்பு வழங்கிவிடக் கூடாது என்பதிலே நீதி பரிபாலனத்திலே எல்லா நீதிபதிகளும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நடைமுறை. இதற்கு இயற்கை நியதி என்று சொல்லுவார்கள், நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்று சொல்லுவார்கள். தான் வழங்கிய ஒரு உத்தரவிலே அல்லது ஒரு தீர்ப்பிலே ஒருதலை பட்சமாக இந்த நீதிபதி நடந்து கொண்டார் என்கின்ற அந்த ஐயப்பாடு வழக்காடிகளுக்கு எழக்கூடாது என்பதற்காகவே எத்தனையோ நீதிபதிகள் அதிலிருந்து சற்று விலகியே இருப்பார்கள், வேறு ஒரு நீதிபதியை கொண்டு விசாரிப்பார்கள். ஆனால் குற்றம் சுமத்தி இவர் மீது குற்றச்சாட்டை வணைந்திருக்கக்கூடிய நீதிபதி அவர்களே தன்னுடைய வழக்கை தானே விசாரிப்பது என்பது இயற்கை நீதிக்கு முரணானது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதனை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே வழக்கறிஞர்களுக்கு மட்டுமல்லாமல் வெகுமக்களுக்குமான ஒரு உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இந்த கலந்தாய்வு கூட்டம் அமைந்திருக்கிறது. இது வழக்கறிஞர் Vanjinathan அவர்களுடைய பிரச்சனை என்று மட்டும் கருதாமல் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமூகத்துக்கும், ஒட்டுமொத்த வழக்காடிகளுக்கும், ஒட்டுமொத்த குடிமக்களுக்கும் அரசமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அந்த அடிப்படை உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இதை நாங்கள் பார்க்கிறோம்.
வணக்கம்.
தோழர் Vanjinathan அவர்களுக்கு 24/7/2025 தேதி GR swaminathan பெஞ்சில் வந்து அவருடைய அமர்வுல வந்து நடத்தப்பட்ட ஒரு விஷயம் என்பது தோழர் வாஞ்சிநாதனுக்கு நடத்தப்பட்ட ஒரு விஷயமா நாங்கள் வந்து கருதலை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களுக்கும் நிகழ்த்தப்பட்டதா வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து கருதுறோம். ஒரு வழக்கு விஷயம் அப்படின்னு மாதிரியா இருந்தா அந்த வழக்கு விஷயத்தை மட்டும்தான் அந்த கோர்ட்ல வந்து பேசப்படணும். அதற்கு அப்பாற்பட்டு ஒரு பர்சனலான விஷயம், ரெண்டு பேருக்கான ஒரு விஷயத்தை வந்து சொல்லப்பட்டதா வந்து இவரை வந்து கண்டெம்ட் அப்படின்னு மாதிரி போட்டிருக்காங்க. தோழர் Vanjinathan அவர்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு GR swaminathan அவர்கள் சாதியவாதியாகவும் மதவாதியாகவும் இருந்தார் அப்படின்றத வந்து பேசப்படக்கூடாதுன்னா என்றைய காலகட்டத்தில் பேசினாங்களோ அன்னைக்கே வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு வந்து புகார் அனுப்பிச்சு விட்டுருக்கணும். ஆனால் இங்க உயர்நீதிமன்றம் இங்க உயர்நீதிமன்றத்தில் இங்க கொடுத்திருந்தாலும் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு அங்கேயே கூட வந்து அனுப்பிச்சு விட்டுருக்கணும். ஏன்னா ஒரு புகார் அப்படின்னு மாதிரி கொடுத்துருக்கணும். ஆனா அதுகளை எல்லாமே விட்டுப்புட்டு ஒரு வழக்கு விஷயமா அந்த வழக்குல வந்து இவரு ஆல்ரெடி வக்காலத்து போட்டிருந்தாலும் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுத்த பிறகும் திரும்ப வந்து இவரை வந்து கூப்பிட்டு உடனே வந்து ஆஜராக சொல்லி எனக்கு ஒரு ஒன்றைக்கெல்லாம் வந்து எனக்கு தகவல் கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லி அது ஏதோ ஒரு வந்து திட்டமிட்டு ஒரு அச்சுறுத்தல் படக்கூடிய ஒரு செயலாத்தான் இந்த இடத்துல நாங்க கருதுறோம். ஏன்னு கேட்டா கடந்த 3-4 மாதங்களாக திருப்பரங்குன்றம் அந்த மழை விஷயத்துல வந்து தோழர் Vanjinathan அவருடைய ஒருங்கிணைப்பு மற்ற தோழர்களுடைய எல்லாமே வந்து எடுத்ததனுடைய விளைவு எந்த மாதிரியா இந்த மக்களுக்கு வந்து அவர் கொண்டு சென்றிருக்காருன்ற ஒரு விஷயமா இருக்கிறது. அதை நாங்க வந்து கருதுறோம். அது இது போகிறதுக்கு வந்து மற்ற பொது விஷயங்களுக்கும் அவர் ஓரளவுக்கு வந்து மக்களுக்காக வந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு. அப்போ இவரை எந்த விதத்துல வந்து இவரை நசுக்கப்படணும், இவருடைய குரல் வலையை வந்து நெரிக்கணும் அப்படின்ற ஒரு திட்டமிட்ட ஒரு செயலாகத்தான் இந்த இடத்துல வந்து நாங்க கருதுறோம். ஆமா, இது உண்மைக்கே வந்து சொல்ல போனா வந்து முழுக்க முழுக்க வந்து இது கண்டெம்ட் என்பது வந்து வாஞ்சிநாதுக்கு இந்த இடத்துல வந்து பொருத்தப்படாத ஒரு விஷயமா இருக்கிறது. சம்பந்தப்பட்ட இல்லாத அந்த வழக்கு சம்பந்தப்பட்டவே இல்லாம வந்து வேறொரு விஷயம் அவருடைய பர்சனல் விஷயம் தான் இந்த இடத்துல வாஞ்சிநாதனுக்கும் GR சுவாமிநாதனுக்கும் தனிப்பட்ட ஒரு பிரச்சனையா தான் இந்த இடத்துல கருதுறேன். அப்படின்னு மாதிரி இருக்கும்போது இந்த இடத்துல கண்டெம்ட் அப்படின்னு மாதிரி இருக்கும்போது GR சுவாமிநாதனுக்கு மேலதான் கண்டெம்ட் போடணும். ஆமா.
இன்றைய தினம் அவர் மீதான இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு முடிவடையுமானால் அவர் வழக்கறிஞர் தொழிலிருந்தே நீக்கப்படுவார், அல்லது சவுக்கு சங்கர் போல 6 மாதம் ஜெயிலுக்கு அடைக்கப்படுவார்.
கைது செய்ய வாய்ப்பு.
அப்போ கோர்ட்டு உத்தரவு போட்டுச்சுன்னா நீங்கள் திரும்பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் தான் அதை மாற்ற முடியும். கோர்ட்டு தப்பான உத்தரவு போட்டாலும் அதை நீங்கள் திரும்பி கோர்ட்டுக்கு போய் தான் மாற்ற முடியும். அப்போ 1 மாதமோ 2 மாதமோ அவர் ஜெயிலில் இருக்கணும், அவர் கோர்ட்டுக்கே வர முடியாத நிலைமை இருக்கலாம். அப்போ இந்த 2 மிகப்பெரிய தண்டனை கிடைப்பதற்கு அவர் என்ன குற்றம் செய்தார், அதான் முக்கியமானது. அவர் நீதிபதி GR swaminathan அவர்களுடைய தீர்ப்புகளை பற்றி ஒரு 14 குற்றச்சாட்டுகளை விவரங்களை பதிவிட்டு இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு 1.5 மாதம் முன்பு புகார் மனு அனுப்பியிருக்கிறார். அது பதிவு தபால் அமைச்சிருக்கிறாரு. அவர் அனுப்பிய புகார் மனு அவருக்கும் தலைமை நீதிபதிகளுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த புகார் மனு 3 நாட்களுக்கு முன்னாடி சமூக வலைதளங்களிலே ஒரு வழக்கறிஞருடைய வாட்ஸ்அப் வழியாக அது பரவுகிறது. அப்போ இந்த புகார் மனு, நான் அனுப்பின புகார் மனு எப்படி மதுரையில் உள்ள வக்கீல் வெளியே வந்துச்சு அப்படின்னு இதை விசாரிக்கணும்னு சைபர் கிரைமில் தமிழ்நாடு போலீஸில் இப்போ வழக்கறிஞர் புகார் மனு கொடுத்துருக்காரு. முதல் கோரிக்கை, தமிழ்நாடு போலீஸு உடனடியாக விசாரித்து இதை யார் வெளியே விட்டாங்க அப்படிங்கிறத விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும். அடுத்து ரெண்டாவது, அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் உண்மையா பொய்யா என்பதை புகார் மனு அனுப்பிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி விசாரிக்கிறதுக்கு ஆவணம் செய்யணும். அல்லது அதில் இப்போ வெளியில் வந்துருச்சு, அவர் அனுப்பிய புகார் மனு வெளியில் வந்துருச்சு, அந்த வெளியில் வந்த விவரங்கள் உண்மையா பொய்யான்றதை பொதுமக்களும் கற்றறிந்த வழக்கறிஞர் சமூகமும் கட்சிக்காரங்களும் அதை சொல்ல முடியும், சொல்லணும். ஏன்னா அதில் சொல்லப்பட்டது எல்லாமே நீதிபதி GR Swaminathan வழங்கிய தீர்ப்புகளிலிருந்து எடுக்கப்பட்ட விவரங்கள் தான். எச்சிலையில் உருள்றது புனிதம் தான், உருளுங்க அப்படிங்கிறதோ, அல்லது வந்து வெக்கேஷன் விடுமுறை கால நீதிபதியில் சென்னையில் இருக்கும் பொழுது திருநெல்வேலியில் இருக்கிற ஒரு வக்கீல் அங்கே நேரடியாக வழக்கு போட்டு ஒரு கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த ஒரு வரலாற்று தீர்ப்பையே முடக்கக்கூடிய தீர்ப்பை உத்தரவை வழங்குறது, இது எல்லாமே விமர்சனத்துக்கு, குற்றச்சாட்டுக்கு. ஏன்னா இதெல்லாம் பாதிக்கப்படக்கூடியது இப்போ மக்கள். இப்போ பல்கலைக்கழகங்களில் தமிழகம் முழுவதும் உள்ள துணைவேந்தரில் நியமிக்காமல் 4-5 வருஷமாக ஓடிட்டு இருக்க நிலைமையில் மாணவர்களுடைய எதிர்காலம் தமிழ்நாடு முழுக்க அது அதிகாரத்துக்கு உட்பட்டது.
இடைக்கால தடை இருக்கு.
அப்போ ஒரு நீதிபதி ஒரு விடுமுறை கால நீதிபதியில் 5 வருஷம் போராடி பெற்ற தீர்ப்பை வந்து பணி நியமனம் வழங்க முடியாமல் தடுக்க முடியும் அப்படின்னா இதை விமர்சிக்க தான் செய்வாங்க, விமர்சிக்க வேண்டும், அதுதான் ஜனநாயகம். அப்படி விமர்சித்தால் என்னை கூப்பிட்டு மிரட்டுவீங்க, நீங்கள் சாதி ரீதியாக நான் செயல்படுறேனா இல்லையா, எஸ்ஆர் நோ சொல்லு அப்படின்னு காலைல 11 மணிக்கு சம்மன் அனுப்பி 1:15 கூப்பிட்டு என்ன ஏதுன்னே தெரியாமல் கேட்கறதுங்கிறது ஒரு மன்னராட்சியில் கூட, ஒரு ஆண்டான் அடிமை, ஒரு பண்ணை அடிமை முறையில் கூட இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்காது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பல நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் முன்னிலையில் நீதிமன்றத்தில் நடந்திருக்கு. இது பல வழக்கறிஞர் அப்போவே லார்ட்ஷிப் இது மாதிரி நீங்கள் செய்யக்கூடாது, உங்கள் மேலே குற்றச்சாட்டுக்கு நீங்களே விசாரிக்கிறீங்களே, அது எப்படி சரியாக இருக்கும்? அதே மாதிரி அவர் Vanjinathan வந்து இந்த வழக்கறிஞருடைய உரிமைகளுக்காக, மக்களுடைய உரிமைகளுக்காக எண்ணற்ற போராட்டங்களை நடத்தக்கூடிய ஒரு இளம் தலைவர், அவரை போய் நீங்கள் கோழையா பயப்படுறியா அப்படின்லாம் நீங்கள் பேசுறது தப்பு அப்படின்னு சக வழக்கறிஞர்கள் அந்த நேரத்தில் கேட்டிருக்கணும். கேட்க தவறி இருக்கிறார்கள் என்பதன் மூலம் எப்படி பிற வழக்கறிஞர்கள் இந்த நீதிபதி மீது, நீதித்துறையின் மீது அமைதி காக்கிறார்கள், அவர்கள் எப்படி அஞ்சி போகிறார்கள், எப்படி தயங்குகிறார்கள் என்பதுதான் இப்போ அதிர்ச்சியான விஷயம். Vanjinathan மீது நீதிமன்ற அவமதிப்பு என்பதை காட்டிலும் அதில் அமைதியாக வழக்கறிஞர் சமூகம் இன்றைக்கு வழக்கறிஞர் சங்கம் இந்நேரம் தீர்மானம் போட்டு அவர் இந்த கேஸை விசாரிக்கக்கூடாது. உங்கள் மேலே குற்றச்சாட்டு சொன்னால் கூட நீங்கள் எப்படி அதை விசாரிக்க முடியும்? நீங்கள் தலைமை நீதிபதிக்கு தான் அனுப்பணும். அது இல்லாமல் இன்னைக்கு எஸ்ஆர்னோ சொல்லு, இன்றைக்குள்ள சொல்லு, அவர் சொன்னது சரியா தப்பா முடிவு செய்யப்படலை, சொன்னாரா இல்லையா முடிவு செய்யப்படலை, நீங்கள் சொன்னதில் உறுதியாக இருக்கீங்களா, எஸ் ஆர் நோ அப்படின்னா என்ன அது? அப்போ இது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு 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 அவருடைய ஆத்திரத்தை தான் காட்டுது. நீதிபதி GR swaminathan அவர்களுடைய ஆத்திரத்தை தான் இது காட்டுது. ஒரு உயர்ந்த பதவியில் ஒரு மிகப்பெரிய அதிகாரம் உள்ளவர்கள் ஆத்திரப்படுவது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல, பொதுமக்களுக்கு நல்லதல்ல, நீதி பரிபாலன முறைக்கு நல்லதல்ல. ஆகையினால வந்து இது வந்து வழக்கறிஞர் சமூகமும் குறிப்பாக பார் கவுன்சில் வந்து என்னுடைய தொழில் உரிமைக்கு ஆபத்து என்கின்ற போது பார் கவுன்சில் தலையிட்டு, நீதித்துறையை தலையிட்டு இதை வந்து சுமூக தீர்வு காணணும். இல்லைன்னா மிக பெரும் வழக்கறிஞர்களுடைய போராட்டத்தை மீண்டும் தமிழகம் சந்திக்கும். அது வந்து இவர் தான் அதுக்கு காரணம். நீதித்துறையில் இந்த குறிப்பிட்ட நீதிபதி தான் அப்படி ஒரு போராட்டம் வந்துச்சுன்னா அவர் தான் காரணம். அது எந்த வகையிலும் வழக்கறிஞரோ மற்றவங்களோ காரணமாக இருக்க முடியாது. ஏன்னா அவர் எழுப்பி இருக்கக்கூடிய விஷயங்கள், அவர் வீடியோ பேசியிருந்தாலும் சரி, அவர் உச்சநீதிமன்றத்துக்கு புகார் அமைச்சிருந்தாலும் சரி, எதுவும் தனிப்பட்ட GR swaminathan பற்றி அல்ல. அவர் வழங்கிய தீர்ப்புகள் எப்படி ஒரு சார்பாக தவறாக இருக்கிறது, அது எப்படி வந்து சமூக சமத்துவத்திற்கு எப்படி எதிராக இருக்கிறது, இது எப்படி வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமாக இருக்கிறது, இது எப்படி முன்பு வழங்கப்பட்ட அரசியலமைப்பு சட்ட தீர்ப்புகளுக்கு எப்படி எதிராக இருக்கிறது என்பதுதான் அவர் வைத்த குற்றச்சாட்டு. தனிப்பட்ட GR சுவாமிநாதனுக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நமக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் நீதித்துறையில் இருந்து கொண்டு செயல்படக்கூடிய முறைகளும் வழங்குகின்ற தீர்ப்புகளும் பெரும்பான்மை மக்களுடைய போராடி பெற்ற உரிமைகள், நாகரிகமாக சமமாக வாழ வேண்டும் என்ற ஒரு போராட்டத்தினூடாக மீண்டும் சனாதன தர்மத்தை, மீண்டும் இந்து தர்மத்தை, மீண்டும் ஒரு பார்ப்பனிய தர்மத்தை நீதித்துறை வழியாக அவர் வந்து செயல்படுத்துறதுங்கிறது இது வந்து ஒரு சட்டப்பூர்வ கில்லிங், அதாவது லீகல் மர்டர்ன்றது போல இது வந்து சட்டப்புறம்பான ஒரு விஷயத்தை சட்டப்பூர்வமாக ஒரு நம் கண்முன்னே மக்களுக்காக தினந்தோறும் போராடக்கூடிய ஒரு வழக்கறிஞரை எப்படி வந்து நம் கண்முன்னே படுகொலை செய்ய ஒருவர் முயலுகிறார் என்றால் அதை நாம தான் தடுத்து நிறுத்தணும், குறுக்க நின்று போராடணும். கண்டிப்பாக போராடுவோம். நன்றி.
ஒரு வழக்காடிக்கு சில நேரம் வழக்கறிஞர்கள் பிடிக்காம போகலாம், அவருடைய நடைமுறை பிடிக்காம போகலாம், அவர் வழக்கு நடத்துகிற விதம் பிடிக்காம போகலாம், அல்லது அவர் இன்னும் கூட ஒரு சீனியர் வழக்கறிஞர்களை வச்சு அந்த வழக்கை வாதாடலாம்னு நினைக்கலாம். இப்படி பல காரணங்கள் வந்து வழக்காடிகளுக்கு இருக்கும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா, சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுக்கறதுன்றது வந்து வழக்கறிஞர் துறையில் ரொம்ப இயல்பானது. சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுத்துட்டா அந்த வழக்குக்கும் அந்த சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுத்த வழக்கறிஞர்களுக்கும் பெரும்பாலும் தொடர்புகள் இல்லை. ஏன்னா அடுத்த வழக்கறிஞர் யார் அந்த வழக்கு எடுக்கிறாங்களோ அவங்க தான் அந்த வழக்குக்கான முழு முதல் பொறுப்பான நபர்களாக மாறிடுவாங்க. அப்போ அந்த வகையில் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஜிஆர் இவர் பிரபுராஜதுரை தான் அந்த வழக்குக்கான வழக்கறிஞர். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு படத்துல ஒரு ஜோக் அடிப்பான் பார்த்தீங்களா, பக்கத்து ஆட்டோவில் இருக்கக்கூடிய கண்ணாடியை திருப்பினா எப்படி அந்த ஆட்டோ கிளம்புன்னு, அது மாதிரியான ஒரு நகைச்சுவையை வந்து உயர்நீதிமன்றம் நடத்திட்டு இருக்கு. அந்த வழக்கு சம்பந்தமாக அந்த வழக்கு தொடர்பான உங்களுக்கு என்ன விவரம் வேணும்னாலும் அதை உங்க முன்னாடி சொல்றதுக்கு அந்த வழக்குக்கான கவுன்சிலாக தன்னை முன்னிறுத்திருக்கக்கூடிய பிரபுராஜதுரை இருக்கிறார். அவர் அந்த வழக்குக்கான எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்க தயாராக இருக்கிறார். நீங்க அந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் எதையும் கேட்பதாக இருந்தா அவங்க தான் இப்போதைய தற்போதைய வழக்கறிஞர். ஆனா gr swaminathan இந்த வழக்கில் சம்பந்தப்படாத அல்லது வழக்கிலிருந்து முற்றிலும் விலகி கொண்ட வழக்கறிஞர் Vanjinathan ஐ நீங்க இன்னைக்கு வாங்கன்னு சொல்லி அப்பீல் கொடுக்குறாரு. சரி, ஒரு நீதியரசருடைய ஆர்டரை வந்து ஏற்றுக்கணுன்ற அடிப்படையிலையும் இதுக்கும் மீறி என்ன செய்யறாரு அவரு, வழக்கறிஞர் சங்கத்தின் மூலமா ஒரு சம்மனையும் அவர் அனுப்புறாரு. அந்த சம்மனையும் வாங்கிட்டு Vanjinathan அந்த கோர்ட்டு முன்னாடி அப்பியர் ஆகுறாரு. கோர்ட்டு முன்னாடி அப்பியர் ஆனா ஒரு முதல் எடுத்த எடுப்புலயே Vanjinathan சொல்றாரு, இந்த வழக்குல இருந்து நான் வந்து விட்ரா பண்ணிட்டேன், நான் வந்து இந்த வழக்குல வழக்கறிஞர் கிடையாதுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இல்லை, நீங்க வந்து என்னை வந்து பொதுவெளியில வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து நீங்க வந்து நான் வந்து மதச்சார்பான ஆளாகவும் சாதிய சார்பான ஆளாகவும் இருக்கிறதா நீங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறீங்க. அது இன்னும் நீங்க அதே மனநிலையில தான் இருக்கீங்களா? நீங்க அப்படிதான் பேசுறீங்களா? அது எந்த அளவுல உண்மைன்னு கேட்கிறாரு. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வழக்குக்கு சம்மந்தம் இல்லாம ஒருத்தரை திடீர்னு கூட்டி அந்த நிப்பாட்டி வச்சுக்கிட்டு நீ என்ன, இப்போ அவருடைய அரசியல் வந்து இந்த தமிழகம் முழுக்க தெரியும். அவர் மதத்துக்கு எதிரானவர் தான், மதவெறிக்கு எதிரானவர் தான், மத அமைப்புகளுக்கு எதிரானவர் தான். குறிப்பா பிஜேபியினுடைய அரசியலுக்கு, சனாதன அரசியலுக்கு எதிரான ஒரு வழக்கறிஞர்ன்றது தமிழ்நாடு முழுக்க தெரியும். இதை திருப்பி நீங்க கூட்டியாந்து வச்சுக்கிட்டு கேட்கும் பொழுது யாருக்குமே என்ன யோசனை வரும், இவர் எதை கேட்கிறாரு, இவர் என்ன சொல்றாரு, என்ன கேட்க வர்றாருன்னு தெரியாதுல்ல. அப்ப அவர் இயல்பா கேட்கிறாரு, நீங்க எது குறித்து குறிப்பா சொல்றீங்களோ, எந்த கேள்வி என்னை குறித்து சொல்றீங்களோ அதை சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்றாரு. இல்லை இல்லை, நான் கேட்கறதுக்கு பயப்படுறீங்களா, என் கேள்வி உங்களுக்கு புரியலையா அப்படின்னு ஒரு ஒரு பெரிய வழக்கறிஞர்கள் கூட்டத்தில் வச்சுட்டு அவரை வந்து அசிங்கப்படுத்துன்ற நோக்கத்தோட அவர் பேசுறாரு. நீங்க வந்து you are a coward man அப்படின்றாரு, நீங்க கோழை அப்படின்னு திருப்பி திருப்பி 3 முறை நீதிமன்றத்தில் சொல்றாரு. இதெல்லாம் வந்து ஒரு நீதித்துறையினுடைய அராஜகம், நீதித்துறையினுடைய ஒரு பாசிச போக்கா வந்து அவர் அன்னைக்கு நடந்துகிட்டாரு. நீதித்துறையினுடைய மாண்பை மீறி நடந்துகிட்டாரு. ஒரு வழக்கறிஞரை பொது வழியில நீங்க கோழைன்றதோ, நீங்க எங்கேயும் ஓடிலாம் போக முடியாது, உங்களையெல்லாம் நாங்கள் ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொல்றதோ, அல்லது நீங்க வந்து பயப்படுறீங்களான்னு கேட்கறதோ, கேள்வி புரியலையான்னு கேட்கின்ற ஒரு அவமானப்படுத்தக்கூடிய வகையில நடந்துகிட்டது வந்து ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமூகமும் நாங்கள் வந்து அதை வந்து கண்டிக்கிறோம்.
ஓகே சொல்லிட்டீங்க.
இது வந்து
அப்போ எதிர்வினை என்னன்னு கேள்வி.
இல்லை இல்லை எதிர்வினையை பொறுத்த வரைக்குங்க, இப்ப ஒரு ஒரு குறிப்பான இந்த விஷயத்துல ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு.
வழக்கறிஞர் சங்கங்கள் எல்லாம் போட்டிருக்காங்க
வழக்கறிஞர் சங்கங்கள் வந்து இதுக்கு வன்மையாக கண்டிக்கிறாங்க. தமிழ்நாடு வழக்கறிஞர் சங்கம், தமிழ்நாடு வழக்கறிஞர் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கம், ஜாக் அமைப்பும் சரி அல்லது ஃபெடரேஷனும் சரி, நாளைய தினம் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க.
அப்படிங்களா? நாளைக்கு
ஆமாம், நாளை வந்து மதுரை மாவட்ட நீதிமன்றத்தின் முன்பாக 11 மணிக்கு மதுரை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக ஜாக்கோடைய கோரிக்கையை ஏற்று ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். அந்த ஆர்ப்பாட்டத்திலையும் நாங்கள் வந்து எங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறோம். இந்த நீதியரசருடைய நடவடிக்கைக்கு எதிராக அவருடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர் மீது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்து அவரை வந்து தண்டிக்கக்கூடிய ஒரு நோக்கத்துல வந்து நீதியரசர் செயல்படுறாரு, அந்த பெஞ்சு செயல்படுறாங்க. அந்த நீதியரசர் ஒரு GR swaminathan Rajasekar உள்ளிட்ட அந்த நீதியரசர் ராஜசேகர் உள்ளிட்ட பெஞ்சை வந்து நாங்கள் வந்து வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கண்டனத்தை உடனடியாக இந்த அவமதிப்பு வழக்கை வந்து அவங்க கைவிடணும். ஒரு நியாயமான ஒருவேளை அவருக்கு
நாளைக்கு தண்டிக்க.
நாளைக்கு அது சம்பந்தமான விவரங்கள் கேட்கணும்னு அவர் மேலே இருந்ததுன்னா அதை வந்து உரிய முறையில தான் அதை வந்து கேட்கணும். நீங்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அவர் மீதான அவமதிப்பு, அவர் மீது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டை அவர் எப்படி விசாரிக்க முடியும்? ஒருவேளை GR swaminathan தன் மீது வந்து தொடர்ந்து வந்து வழக்கறிஞர் Vanjinathan வந்து இந்த மாதிரியான புகார்களை சொல்லிட்டு இருக்காருன்னு சொன்னா, இதை வந்து அவர் ஒரு எழுத்துப்பூர்வமாவோ அவர் ஒரு புகாராவோ இவருக்கு கொடுத்து, தலைமை நீதிபதி கொடுத்து தலைமை நீதிபதி விசாரிப்பது அல்லது வேறு நீதிமன்றம் விசாரிப்பது தான் அது சரியானதாக இருக்கும். அவரே விசாரிப்பது இது ஏற்புடையது அல்ல அப்படின்றத நாங்கள் தருணத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.